இத்தனை வருஷங்கள் இல்லாத அளவுக்கு துபாயில் இந்த வருஷம் பெருமழை பெஞ்சிருக்கு. இந்த பெருமழைக்கான காரணம் நிறைய இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுக்கு அப்புறம், அதாவது எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு பிறகு இந்த வருஷம் தான் துபாயில் அதிக அளவு மழை பெஞ்சதுக்கான ரெக்கார்டு இருக்கு. இந்த பெருமழையால் துபாய் வீதிகள் எல்லாமே வெள்ளத்தால் நிரம்பி இருக்கு. ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஆஃபீஸஸ்னு எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வீடுகள் எல்லாம் வெள்ளத்தால் நிரம்பி வழியுது. அது மட்டும் இல்லாமல் துபாயோட வீதிகளில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள், ஹெவி வெஹிக்கிள்ஸ்னு எல்லாமே இந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போகப்படுது. இது எல்லாத்துக்கும் மேலே இவ்வளோ மழை காரணமாக துபாய் ஏர்போர்ட் ஃபுல்லாகவே தண்ணியில் மூழ்கிடுச்சு. இதனால் நிறைய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் மெட்டியராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக துபாயில் ஒரு வருஷத்துக்கே three point one two inches மட்டும்தான் மழை பெய்யும். ஆனால் இந்த வருஷம் துபாயில் பத்து இன்ச் மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கு. இந்த பத்து இன்ச்சஸ் மழைன்றது மூன்று வருஷங்களில் துபாயில் பெய்யக்கூடிய மழை. மூணு வருஷங்களாக பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்லேயே பெஞ்சிருக்கு. இதுதான் இன்னைக்கு துபாயில் இவ்வளோ பெரிய வெள்ளம் ஏற்படுறதுக்கான காரணம். யுஏஇ மற்றும் அரேபியன் பெனின்சுலால மழை பொழிவுன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. வெயில் காலங்களில் இங்கே வெயில் ஐம்பது டிகிரி செல்சியஸை கூட தாண்டி போகும். இப்போ யுஏஇல வெயில் காலம். இந்த வெயில் காலத்தில் இவ்வளவு மழை பெய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, துபாயில் கிளவுட் சீடிங் முறையை ஃபாலோ பண்ணியிருக்கணும். இதனால தான் இப்போ துபாயில் இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. கிளவுட் சீடிங் முறையால் அதிக அளவு மழை பெய்ய வச்சுட்டாங்க. ஆனால் துபாயோட நகர கட்டமைப்புன்றது மழைக்காக கட்டப்பட்டது கிடையாது. அங்கே மழை பொழிவுன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால இங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கு. இவ்வளவு மழைக்கான ட்ரைனேஜ் சிஸ்டம் அங்கே கிடையாது. இதுதான் இன்னைக்கு துபாய் வீதிகளில் அதிக அளவு வெள்ளம் தேங்கிறதுக்கான காரணமும் வெள்ளம் சீக்கிரம் வடியாமல் இருக்கிறதுக்கான காரணமும்னு சொல்றாங்க எக்ஸ்பர்ட்ஸ். உண்மையிலேயே கிளவுட் சீடிங் மெத்தட்னா என்ன? கிளவுட் சீடிங் முறை எதுக்காக பயன்படுத்துறாங்க? கிளவுட் சீடிங் முறை துபாய் மாதிரியான அதிக வெப்பம் உள்ள பகுதிகளில் அந்த இடத்தோட வெப்பத்தை தணிக்கிறதுக்கும் நிலத்தடி நீர்மட்டத்தை ஓரளவுக்கு உயர்த்துறதுக்காகவும் இந்த முறை பயன்படுத்தப்படுது. இந்த முறையில் சில்வர் அயோடைடு இல்லாட்டி ட்ரை ஐஸ் இதில் ஏதாவது ஒன்று மேகங்களுக்கு மேலே தூவி விட்டுருவாங்க. இந்த சில்வர் அயோடைடு இல்லாட்டி ட்ரை ஐஸ் என்ன பண்ணுன்னா, மேகத்தில் ஆவியாக இருக்கக்கூடிய நீராவிகளை நீர் திவலைகளாக மாற்றி மழையாக பொழிய வைக்கும். இதுதான் இந்த கிளவுட் சீடிங் மெத்தட். இந்த மெத்தடை தான் இப்போ துபாயில் பயன்படுத்தியிருக்காங்க. போன வாரங்களில் ஏழு ஃப்ளைட்ஸ் இந்த கிளவுட் சீடிங் முறைப்படி சில்வர் அயோடைடை மேகங்களுக்கு மேலே தூவிருக்காங்க. இதனால இவங்களே எதிர்பாராத அளவுக்கு துபாயில் கனமழை பெஞ்சிருக்கு. இவங்க மக்களுக்கு பதினாறு பதினேழு தேதிகளில் மழை வரும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு கனமழை வரும்ன்றதை யாருமே எதிர்பார்க்கல. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் அதிகமாக எடுக்கல. இந்த கிளவுட் சீடிங்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த கிளவுட் சீடிங் அப்படின்ற மெத்தட் ஒரு ஆர்டிஃபிஷியல் மெத்தட். இந்த கிளவுட் சீடிங் மெத்தடை ஃபாலோ பண்ணுறதால நிறைய சேலஞ்சஸும் சைடு எஃபெக்ட்ஸும் இருக்குது. இந்த மெத்தடில் சில்வர் அயோடைடை மேகங்களுக்கு மேலே தூவுறோம். இந்த சில்வர் அயோடைடு அப்படின்றது கெமிக்கல் பார்ட்டிகிள்ஸ். ஸோ இந்த சில்வர் அயோடைடை தூவுறதால அதனால பெய்யக்கூடிய மழையில் வேதித்தன்மை அதிகமாக இருக்கிறதால அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் மற்றும் தாவரங்களை அதிக அளவில் பாதிக்குது. சில்வர் அயோடைடை எந்த இடத்துல தூவுறாங்களோ அந்த இடங்கள்ல எல்லாம் கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும்னு சொல்கிறாங்க. இப்படி ஆர்டிஃபிஷியலாக மழை பெய்ய வைக்கிறதுனால சில நேரங்களில் அதிக அளவு புயல் மற்றும் மழை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆனால் துபாயோட இந்த பெருமழைக்கு காரணமாக சிஎன்என் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரேபியன் பெனின்சுலாவை கடந்து ஓமன் கல்ஃபில் நகரக்கூடிய ஒரு பெரிய புயல் தான் இவ்வளோ மழைக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயல் வழக்கத்துக்கு மாறா அதிகமான ஈரமான வானிலையை ஓமன் மற்றும் சவுத் ஈஸ்ட் ஈரான்லையும் கொண்டுட்டு போகுது. இதனால இந்த கண்ட்ரீஸ்லையும் அதிகமான மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழைக்கு மட்டும் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் பலியாயிருக்காங்க. துபாயில கொட்டி தீர்த்த கனமழைக்கு காலநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமயமாதல் தான் காரணம். ஆனால் துபாயில எந்த விதமான கிளவுட் சீடிங் மெத்தட்ஸும் ஃபாலோ பண்ணலன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் ரெண்டாயிரங்களில் துபாய் இந்த கிளவுட் சீடிங் மெத்தட்ஸை அதிக அளவில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போவே நிறைய கண்ட்ரிஸ் துபாய்க்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களில் மனிதனோட தலையீடு இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்றதுக்கு கிளவுட் சீடிங் மெத்தட் ஒரு சிறந்த உதாரணம்னு சொல்லியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ்.